இன்று நாம் பார்க்க போவது அமீரகத்தின் அரசியலமைப்பு எப்படி வேலை செய்கிறது என்று. U A E ஒரு ஃபெடரல் மொனார்கி, அதாவது ஏழு அமீரகங்கள் இணைந்து உருவாக்கிய ஒன்றுபட்ட நாடு. Abu Dhabi, Dubai, Sharjah, Ajman, Umm al Quwain, Ras al Khaimah மற்றும் ஃபுஜைரா.
ஒவ்வொரு அமீரகத்திற்கும் தனி ஆட்சியாளர் இருக்கிறார்.
ஆனால் நாட்டின் முக்கிய முடிவுகளை எடுப்பது Federal Supreme Council. இதில் ஏழு ரூலர்ஸ், எல்லாரும் உறுப்பினர்கள். இதுவே U A E-யின் மிக உயர்ந்த அத்தாரிட்டி. U A E president பொதுவாக அபுதாபியின் ஆட்சியாளர். வைஸ் பிரசிடென்ட் மற்றும் பிரைம் மினிஸ்டர் பொதுவாக துபாயின் ஆட்சியாளர். நாட்டின் தினசரி நிர்வாகத்தை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது கேபினெட் நடத்துகிறது. சட்டங்கள் மற்றும் பாலிசிஸ் ஆய்வு செய்ய ஃபெடரல் நேஷனல் கவுன்சில், F N C உள்ளது. இது U A E-யின் பார்லிமெண்ட் லைக் அட்வைசரி கவுன்சில். இதற்கு பின்னால் உள்ளது ஒரு balanced system, tradition plus modern governance. அதனால்தான் U A E உலகில் மிக வேகமாக வளர்ந்த, மிகவும் ஸ்டேபிளான நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.